புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil வேரித்தாஸ் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் புனிதர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி தாய் திரு அவை புனிதராக உயர்த்தப்பட்ட ரொமியூல்ட் என்பவருடைய நினைவை கொண்டாடி மகிழ்கிறது. ஆங்கிலத்தில் ரொமியூல்ட் என்று அழைப்போம், தமிழிலே புனித ரோமுவால்ட் என்று இவர் அழைக்கப்படுகிறார். இவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் பேசுகிற பொழுது, இவர் இத்தாலியில் உள்ள ஒரு ஊரிலே பிறக்கிறார். ரெவெனாவில் பிறக்கிறார். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறக்கிறார். இவர் தன்னுடைய சிறிய வயதில் எந்த ஒரு கவலை இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். இப்படிப்பட்ட சூழல் இவருடைய தந்தைக்கு ஒரு விபத்து ஏற்படுகிறது. என்ன விபத்து அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பக்கத்து வீட்டாரோடு இருந்த பிரச்சனையில, ஒரு சொத்து பிரச்சனையில என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த பக்கத்து வீட்டுக்காரரை இந்த புனிதருடைய தந்தை என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா கடிந்து கொள்கிறார். கோபத்துல இருந்த காரணத்தினால் அந்த மனிதரை என்ன செய்கிறார், கொன்று விடுகிறார். கொன்று விட்டதோடு மட்டுமல்லாமல் இவருக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படி பயத்துல என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா தலைமறைவாகி விடுகிறார். இதை நம் புனிதர் நேரடியாக பார்த்து விட்டார். தன்னுடைய அப்பா இந்த மாதிரி ஒரு சக மனிதரை கொன்று விட்டாரே, உயிரை கொன்று விட்டாரே என்ற வருத்தம் இவரை பாதிக்க ஆரம்பித்தது. அதனால் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, இவர் புனித பெனடிக்ட் சபையில் சேர்ந்து ஒரு துறவியாக வாழ ஆசைப்படுகிறார். அந்த பெனடிக்டன் சபையிலும் என்ன செய்கிறார், துறவியாக மாறுகிறார். அங்க துறவியாக ஆவதற்கு பயிற்சி மேற்கொள்ள செல்கிறார். பயிற்சி மேற்கொண்டு இருக்கிறார். மடத்தில் அவர் வந்து சேருகிறார். ஆனா நாளப்போக்கில் காலப்போக்கில் அவருக்கு அந்த மடத்தில் இருந்த விதிமுறைகள் அவருக்கு சரியா படல. அவருக்கு வந்து அந்த விதிமுறைகள்ல பெரிய ஒரு நாட்டமே இல்லை. அதனால என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, மரினோஸ் என்பவரிடம் ஒரு வேற மாதிரி பயிற்சி பெறுகிறார். அவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்துல இந்த நோன்பு இருக்கிறதும் தவம் இருக்கிறதும் ஒரு ஒரு பரவலாக இருந்த ஒரு சூழல். அதனால அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த பெனடிக்டன் சபையிலிருந்து பிரிந்து துறவு, வேற மாதிரி துறவு என்ன செய்கிறார், மேற்கொள்கிறார். உண்ணா நோன்பு இருக்கிறார், அதிக நேரம் ஜெபம் செய்கிறார். இன்னும் ஊர் ஊராக சென்று நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்கிற ஆவல் அவருக்கு வருகிறது. ஆனா எப்பெல்லாம் அவர் நற்செய்தி அறிவிக்க போகணும், ஒவ்வொரு ஊருக்கா போகணும் அப்படின்னு நினைக்கிற போதெல்லாம் அவருக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து அவரை தாக்குகிறது. அதனால அவரால் என்ன செய்ய முடியல, நற்செய்தி அறிவிக்க ஊர் ஊராக போக முடியல. அதனால அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த சிந்தனையை விட்டு விட்டு தான் ஏற்கனவே பின்பற்றி கொண்டிருந்த அந்த நோன்பையும் ஜெபத்தையும் இன்னும் அதிகமாக்குகிறார், இன்னும் கடினப்படுத்துகிறார். பல நாட்கள் சாப்பிட மாட்டாரு, ஜெபத்திலே என்ன செய்வார், ஈடுபட்டு கொண்டே இருப்பார். அந்த அளவுக்கு கடும் தவத்திலும் கடும் நோன்பிலும் கடும் ஜெபத்திலும் அவர் என்ன செய்கிறார், ஈடுபடுகிறார். இதன் அடிப்படையில் அவர் ஒரு துறவற சபையையும் ஏற்படுத்தி கடுமையான பயிற்சிகளையும் கடுமையான விதிமுறைகளையும் வைத்து ஆண்டவருக்காக நாம் வாழ வேண்டும், ஆண்டவருக்காக அனைத்தையுமே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனைப்போடு ஒரு புதிய சபையை அவர் தொடங்குகிறார். இந்த காலகட்டத்துல அவருடைய வாழ்க்கையில் இன்னொரு நிகழ்ச்சியும் நடக்குது. அது என்ன? இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, அது என்ன நிகழ்ச்சி அப்படின்ட்டு நான் சொல்றேன்.
வானம் பார்த்த பூமியாய் வாடினேன் உமக்காக. வாருமே இயேசுவே என்னிலே வாருமே, எல்லாம் எனக்கு நீர்தாமே. வானம் பார்த்த பூமியாய் வாடினேன் உமக்காக.
வறுமை தீர்ந்து வலிமை சேரும் வள்ளல் உமது வருகையால், சோதனையாவும் சாதனையாகும் தேவன் உமது கிருபையால். வறுமை தீர்ந்து வலிமை சேரும் வள்ளல் உமது வருகையால், சோதனையாவும் சாதனையாகும் தேவன் உமது கிருபையால். வெள்ளம் போல என் நெஞ்சில் பொங்கி பெருகும் உன் நினைவே.
Jesus, I love you. Jesus, I love you. Jesus, I love you. Jesus, I love you.
வெள்ளம் போல என் நெஞ்சில் பொங்கி பெருகும் உன் நினைவே. எல்லாம் வல்ல நல்ல தேவா என்னை என்றும் ஆளவா. வானம் பார்த்த பூமியாய் வாடினேன் உமக்காக. கார்கால மேகம் பூமியின் தாகம் தணிக்கும் இனிய மழையினால், தாழ்வு நீங்கும் உயர்வு பிறக்கும் தலைவனேவும் தயவினால். கார்கால மேகம் பூமியின் தாகம் தணிக்கும் இனிய மழையினால், தாழ்வு நீங்கும் உயர்வு பிறக்கும் தலைவனேவும் தயவினால். உமக்காக என் ஜீவன் தினம் வாடுது, உம்மை காண மனம் ஏங்குது.
Jesus, I love you. Jesus, I love you.
Jesus, I love you. Jesus, I love you.
உமக்காக என் ஜீவன் தினம் வாடுது, உம்மை காண மனம் ஏங்குது. உமது நினைவில் வாடும் எனது தஞ்சமே வா வா. வானம் பார்த்த பூமியாய் வாடினேன் உமக்காக. வாருமே இயேசுவே என்னிலே வாருமே, எல்லாம் எனக்கு நீர்தாமே. வானம் பார்த்த பூமியாய் வாடினேன் உமக்காக.
அன்புக்குரியவர்களே, புனித ரொமியூல்டை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில பேசி கொண்டிருக்கிறோம். இவர் கடும் தவத்திலும் கடும் ஜெபத்திலும் கடும் நோன்பிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஆண்டவரோடு எந்நேரமும் இணைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆவல் அவர் கொண்டிருந்தார். அவர் ஒரு புதிய துறவு மடத்தை ஆரம்பிக்கிறார். அங்கே கடுமையான விதிமுறைகளை வைக்கிறார். கடுமையான நோன்பு முயற்சிகளையும் அங்கே வைக்கிறார். இப்படிப்பட்ட சூழல்ல இவர் சபையை தொடங்கி ஒரு துறவற சபையை தொடங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இவர் தந்தை வருகிறார். எப்படின்னா, தான் ஒரு மனிதரை கொன்னுட்டேனே அப்படின்னு மன வருத்தத்தோடு தன்னுடைய மகனுடைய சபையிலே என்ன வந்து செய்கிறார், ஒரு துறவியாக வந்து சேருகிறார். ரொமியூல்டு தன்னுடைய தந்தையை மன்னித்து வரவேற்று தன்னுடைய சபையில சேர்த்து கொள்கிறார். ரெண்டு பேரும் நல்ல சபையில இருக்கிறாங்க. ஒரு நல்ல துறவியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல இவருக்கு ஒரு நோய் ஏற்படுகிறது. இந்த நோயினால படுத்த படுக்கையாகி ஆயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறைவனிடம் சேருகிறார். இவருக்கு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இவர் இன்றைக்கு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படி நாம ஆராய்ந்து சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், தன்னுடைய துறவிகளுக்கு எப்பொழுதுமே இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருப்பார். அது என்னன்னா, சொர்க்கத்தில் இருப்பது போல் உங்கள் அறையில் உட்காருங்கள், உலகம் முழுவதையும் உங்கள் பின்னால் தள்ளிவிட்டு அதை மறந்து விடுங்கள். மீன்களை தேடும் ஒரு நல்ல மீனவரை போல உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். நீங்கள் பின்பற்ற வேண்டிய பாதை திருப்பாடல்களில் உள்ளது, அதை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே தன்னுடைய துறவிகளுக்கு இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருப்பார்.
இன்னும் இவர் தன்னுடைய துறவிகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் மடத்திற்கு சமீபத்தில் வந்திருந்தால் உங்கள் நல்லெண்ணம் இருந்த போதிலும் நீங்கள் விரும்பியதை சாதிக்க முடியாவிட்டால் உங்கள் இதயத்தில் திருப்பாடல்களை பாடவும் அவற்றை உங்கள் மனதில் புரிந்து கொள்ளவும் ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் படிக்கும்போது உங்கள் மனம் அலைந்து திரிந்தால் விட்டுவிடாதீர்கள். விரைவாக திரும்பிச் சென்று உங்கள் மனதை வார்த்தைகளில் மீண்டும் ஒரு முறை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய துறவிகளுக்கு எப்பொழுதுமே ஆண்டவரை பற்றின சிந்தனையை கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவுரை கொடுத்து கொண்டே இருந்தார். அன்புக்குரியவர்களை, இதைத்தான் இவர் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடமாக இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில பல நேரங்களில் நாம் பராக்கர்களுக்கு இடம் கொடுக்கிறோம், கடவுளை தேட மறந்து விடுகிறோம். நாம் மீண்டும் மீண்டுமாக கடவுளை தேடுகிற பொழுது கடவுளுடைய ஆசீர் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை இவர் நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே இந்த நாளிலே புனித ரொமியூல்டு நினைவு கூறுகிற இந்த நாளில் இவரை போல வாழ முயற்சிப்போம். அதன் வழியாக ஆண்டவருடைய ஆசிரை நிறைவாக பெறுவோம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.